ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் பூக்கு முகந்து கொடா தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: கடல் போன்ற பெருமை உள்ள மழை ஆகிய அருளானே, நீ ஒன்றையும் மறைத்து வைக்காதே. கடலுக்குள் செல். கடல் நீரை முகந்து கொள். பேரொளியுடன் மேலே எழு. உரிய காலத்திலும் கேடில்லாத திருமாலின் திருமேனி போல் கருமை கொள். பெருமையும் எழிலும் பொருந்திய பத்மநாபனின் கையில் விளங்கும் சக்கரத்தினைப் போல மின்னிட்டு விளங்கு. அவனது மற்றொரு கையில் விளங்கும் வலம்புரி சங்கு போல நின்று முழங்கு. அப்பெருமானின் சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புழைப் போல் உலகம் வாழவும் நாங்கள் மகிழ்ந்து மார்கழி நீராடவும் காலம் தாழ்த்தாமல் பொழி என்று இந்த பாடலில் விளக்கம் உள்ளது.
கொள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. கொள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கோடுள்ளவா எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோமௌவழவோ கண்ணை துயில்றவமே காலத்தை போக்காதே கண்ணை துயில்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்துள்ளோ கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்துள்ளோ உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: ஒளி பொருந்திய முத்தினை போன்ற பற்களை உடையவளே, இன்னும் பொழுது விடியவில்லையா என்று தோழியர்கள் உள்ளே இருப்பவளை கேட்கின்றார்கள். உள்ளே இருப்பவள் அழகிய கிளி போல மொழி பேசும் தம் தோழியர்கள் அனைவரும் வந்துவிட்டீர்களா என்று கேட்கிறாள். எழுப்புபவர்கள் தோழியர்கள் எண்ணி பார்த்து உள்ளபடி சொல்கின்றோம், ஆனால் நேரமாகும். அதுவரை கண் உறங்கி காலத்தை வீணாக்காதே. தேவர்களுக்கு ஒப்பற்ற அமுதானவனை, மறைகள் பேசுகின்றவனை, மேலான பொருளை கண்களுக்கு இனியவனை பாடி மனம் கசிந்து உள்ளம் உடைந்து நின்று உருகுகின்றோம். ஆதலால் நாங்கள் எண்ணி கூற இயலாது. நீயே வந்து எண்ணிக்கொள். எண்ணிக்கை குறைந்தால் மீண்டும் உறங்குவாயாக என்று இந்த பாடலின் பொருள் விளங்குகிறது.